அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் தமிழக அரசு இன்று முக்கியமான புதிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அறிவிப்பாக, தமிழகத்தில் சமீபத்தில் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானது. அதன் பிறகு பொதுத் தேர்வில் தோல்வியடைந்த மாணவர்களுக்கு துணைத் தேர்வுகள் நடைபெறும் தேதியும் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தற்போது மறுகூட்டல் குறித்த அறிவிப்பு வெளிவந்துள்ளது. அதன்படி ஜூன் 5ஆம் தேதி முதல் மாணவர்கள் மறுகூட்டலுக்கு விண்ணப்பிக்கலாம் என அரசு தேர்வுகள் துறை அறிவித்துள்ளது. மேலும் மறுகூட்டல் மற்றும் மறு மதிப்பீடு செய்வதற்கான விண்ணப்ப படிவத்தை ஜூன் 5ஆம் தேதி முதல் ஜூன் 7ஆம் தேதி வரை மாவட்ட தேர்வுகள் அலுவலகத்தில் சமர்ப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக, தமிழகத்தில் இந்த மாதம் மட்டும் ரேஷன் கடைகளுக்கு மொத்தம் 5 நாட்கள் விடுமுறை வருகிறது. அதன்படி மாதத்தின் முதல் 2 வெள்ளிக்கிழமைகள் ரேஷன் கடைகள் மூடப்பட்டிருக்கும். அதன் பிறகு மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமைகள் ரேஷன் கடைகளுக்கு விடுமுறை. இதுபோக வருகிற 7ஆம் தேதி பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் கடைகளுக்கு விடுமுறை. இதன் காரணமாக ரேஷன் அட்டைதாரர்கள் இதனை கருத்தில் கொண்டு முன்கூட்டியே பொருட்களை வாங்கிக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அடுத்த அறிவிப்பாக, தமிழகத்தில் கொரோனா பரவல் அதிகரித்து வரும் நிலையில் இது குறித்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறுகையில், முதியோர், கர்ப்பிணிகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள் பொது இடங்களுக்கு செல்லும் போது முகக்கவசம் அணிய வேண்டும் என்றும் கொரோனா பரவலால் அச்சமடைய வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். இதற்கிடையே பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறுகையில், கொரோனா பரவி வரும் நிலையில் தேவைப்பட்டால் பள்ளிகளில் முகக்கவசம் அணிய உத்தரவிடப்படும் என தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் கொரோனா பரவல் இருந்தாலும் அந்த அளவிற்கு தீவிரம் அடையவில்லை என்றும் இது வீரியம் குறைந்த தொற்று என்பதால் மக்கள் அச்சப்பட வேண்டியதில்லை என்றும் தெரிவித்துள்ளார். அடுத்த அறிவிப்பாக, கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை பெற தகுதி இருந்து விடுபட்டவர்களை இணைக்கும் நோக்கில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடத்தப்படுகிறது. அதன்படி ஒவ்வொரு தாலுகாவிலும் மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. எனவே விசாரித்து தாலுகா அலுவலகத்திற்கு சென்று இன்று முதல் மகளிர் உரிமைத்தொகை ரூபாய் 1000 பெற விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக, தமிழ்நாட்டில் அரசு பேருந்துகளுக்கான கட்டணம் உயர்த்தப்படாது என அமைச்சர் சிவசங்கர் அறிவித்துள்ளார். பேருந்து கட்டணம் குறித்து வெளியாகி வரும் செய்திகள் வெறும் வதந்தியே என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் நீதிமன்ற உத்தரவுப்படியே தனியார் பேருந்துகளில் கட்டணங்களை உயர்த்துவதற்கு மக்களிடம் கருத்து கேட்பதாக விளக்கம் அளித்துள்ளார். அடுத்த அறிவிப்பாக, தமிழகத்தில் ஓய்வூதியர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 500இலிருந்து 1000 ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் பண்டிகை கால முன்பணம் 4000 ரூபாயிலிருந்து 6000 ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் சட்டப்பேரவையில் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இந்நிலையில் தற்போது இந்த அறிவிப்புகள் அரசாணையாக வெளியிடப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக, தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் வரும் 10ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் அதிகபட்ச வெப்பநிலை 5 டிகிரி பாரன்ஹீட் வரை அதிகரிக்கும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வானிலை மையம் தெரிவித்துள்ளது.